Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள சாட்சி லிங்கத்தை பற்றி கேட்போம். மதுரைக்கு அருகே பெரும் செல்வந்தரான வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே பெண், சிறந்த அழகி. அவளை முறை மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்விக்க ஆசைப்பட்டார் அந்த செல்வந்தர். இதற்கான ஏற்பாடுகளை செய்தபோது துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து போனார். அது அவரின் மகளை அதிர்ச்சி அடைய செய்தது. எனினும் அவளது முறை மாப்பிள்ளை உறுதியுடன் அவளை கைப்பிடிக்க தயாரானான். ஆனால் இப்போதும் அவள் வாழ்வில் விதி குறுக்கிட்டது. பாம்பு ஒன்று தீண்டியதால் அவளது முறை மாப்பிள்ளையும் மரணமடைய வேண்டிய துர்பாக்கியம் நேரிட்டது. இந்த தொடர் அதிர்ச்சிகளால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் கத்தினாள், கதறினாள், அழுதாள், புரண்டாள். ஒரு இளம்பெண்ணால் வேறு என்னதான் செய்ய முடியும்? இது போன்ற காலகட்டத்தில் மதுரைக்கு வருகை தந்தார் திருஞான சம்பந்தர். இந்த பெண்ணிற்கு ஏற்பட்ட பெரும் சோகம் பற்றி அவருக்கு தெரிய வந்தது. அந்த பெண்ணின் துயரத்தை எப்படியாவது போக்க வேண்டும் என்று எண்ணினார். அப்பெண்ணை சந்தித்து ஆறுதல் கூறினார். அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் தனது இறை சக்தியை பயன்படுத்தி அப்பெண்ணின் முறை மாப்பிள்ளையை உயிர்ப்பித்தார். இத்துடன் நின்று போய்விடாமல் அவர்களது திருமணத்தை நடத்தவும் விரும்பினார். எனினும் தகுந்த சாட்சியுடன் இத்திருமணம் நடக்க வேண்டும் என்றும் நினைத்தார். மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி சன்னதியில் உள்ள பிரகாரத்தில் அமைந்துள்ள லிங்கம் மற்றும் அதன் அருகே உள்ள கிணற்றையும் சாட்சியாக வைத்து அவர்களது திருமணத்தை நடத்தி வைத்தார் திருஞான சம்பந்தர். இத்திருமணம் நடந்த பின்னரே அதிர்ச்சி தரத்தக்க ஒரு உண்மை தகவல் வெளியானது. அதாவது, மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே வேறொரு பெண்ணுடன் திருமணம் ஆகிவிட்டிருந்தது. இதனால் அவனுக்கு சொந்தமான இரண்டு மனைவிகளும் இணைந்து வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் அவர்களுக்குள் ஒத்து வரவில்லை. அடிக்கடி சண்டை சச்சரவுகள். இந்நிலையில் அவனது முதல் மனைவி தங்கள் திருமணம்தான் சாட்சியங்களோடு நடைபெற்றதாகவும், ஆனால் அவனது முறை பெண்ணோடு நிகழ்ந்த திருமணத்திற்கு சாட்சியங்கள் இல்லாததால் அது செல்லாது என்றும் சாதித்தாள். இது இரண்டாம் மனைவிக்கு வருத்தமளித்தது. தனது திருமணத்திற்கு சாட்சியாக இருந்த கிணறு மற்றும் லிங்கத்திடம் சென்று முறையிட்டு அழுதாள். திருஞான சம்பந்தரால் இவர்களின் சாட்சியோடு நடத்தப்பட்ட திருமணம் ஆயிற்றே, லிங்கமும் கிணறும் திருமணம் நடந்ததை உறுதிப்படுத்தும் விதமாக சாட்சி கூறியது. அதன் பின்னர் இம்மூவரும் மீனாட்சி அன்னையை நினைவில் வைத்துக்கொண்டு இணைந்து ஒற்றுமையாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். இப்படிப்பட்ட சாட்சி லிங்கமும் சாட்சி கிணறும் எங்குள்ளது? சித்தர் சன்னதி, துர்க்கை அம்மன் சன்னதி அமைந்துள்ள மண்டபத்தின் நடைபாதையில் கடம்ப மரம் ஒன்று உள்ளது. இம்மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தை தான் இந்திரன் வழிபட்டதாக ஐதீகம். மதுரை எம்பதி ஒரு காலகட்டத்தில் கடம்ப மர வனமாக காட்சி அளித்ததன் அடையாளமாக இம்மரம் தற்போதும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதன் அருகில் சாட்சி கிணறு உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், சாட்சி லிங்கத்தை பற்றி கேட்டறிந்தோம். அடுத்ததாக மதுரையில் நடைபெறும் விழாக்களை பற்றி கேட்டறிவோம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG யூடியூப் சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.